வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி கஷ்டர் அஸ்தோரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸில் பார்த்துட்டு போய் நம்புறேன் சயின்டிஃபிக் வேதி கஷ்ட முறையில் நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில் எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கை சூழலாகவும் சாதகமற்ற வாழ்க்கை சூழலாகவும் ஒளித்தத்துவ அடிப்படையில் நம்மளுடைய கர்மபலன் எப்படி வேலை செய்யுதுங்கிறது நம்ம பார்க்குறோம் அந்த வகையில் இந்த வீடியோவில் மீன லக்னம் மீன ராசியில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா எப்படி உங்களுடைய கர்மா செயல்பட போகிறது ஒரு ஒரு கிரகம் எதை குறிக்கிறது அப்படிங்கிறது துல்லியமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஸோ தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் கூட வந்து அடையும் மீன லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி மீன ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய மிகவும் முக்கியமான ஒரு கிரகமாக குரு வருகிறார் குரு தான் லக்னாதிபதியாகவும் ராசி அதிபதியாகவும் வருகிறார் குரு ஒரு நல்ல தன்மையில் ஆட்சி உச்சம் திரிக்பலம் திக்பலம் போன்ற அமைப்பு வந்துட்டா நல்ல விஷயம் வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க வாழ்க்கையில நிம்மதியா வாழ போறீங்க பொதுவா உங்களோட ஸ்மூத்தாக தான் லைஃப் போக போகுது முடிவெடுப்பதிலும் உங்கள் செயல் திறனிலும் பாதிப்பு இல்லைங்கிறது இதே குரு வந்து ராகுவால் பிடி பிடிக்கப்பட்டு அதற்கு பிடிக்காத சுக்கரனோட சேர்ந்து சனியோட சேர்ந்து ஒரு நாலு டிகிரி அஞ்சு டிகிரி ஒரு எட்டு டிகிரிக்குள்ள சேரும் பொழுது அந்த குருங்கிற கிரகம் வந்து பாவத்தோம் அடைகிறார் அப்படிங்கிறப்ப உங்கள் ஜாதகர் கொஞ்சம் பாதிக்கப்படுகிறார் செயல்திறன் குறைகிறது மனநிலை குறைகிறது மனநிலையோட அமைப்புகள் சற்று ஸ்டேபிளா இல்லாமல் தட்டு தடுமாறக்கூடிய அமைப்புகள் உண்டு வாழ்க்கையே பாத்தீங்கன்னா கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கக்கூடிய அமைப்புன்னு இருக்குது இது ஒரு பொதுவான ஒரு அமைப்பு இதே ஒரு செவ்வாய் என்று சொல்லப்படுகிற ராஜோகாதிபதியோட பார்வையோ சேர்க்கையோ இருக்கும் பொழுது ஜாதகரே ஒரு பிரில்லியண்டான பர்சனாகவும் செயல்திறன்ல வந்து நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய அமைப்பாகவும் எடுக்கக்கூடிய முடிவுகள்ல ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணக்கூடிய அமைப்புகளும் இருக்குங்கிறதை அவங்க தெரிஞ்சிக்கணும் இத்தகைய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது ராகு சனி அப்படிங்கிற கிரகத்தோட சம்மதப்படும் பொழுது பாவுத்துவமான விஷயங்களும் சுப கிரகம் என்று சொல்லப்படுகிற பௌர்ணமி சந்திரனின் பார்வை சேர்க்கைங்களாம் வரும்பொழுது ஃபர்ஸ்ட் கிளாஸான அமைப்பு கொடுக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அடுத்தபடியே நம்ம இம்பார்ட்டண்டான கிரகம் பார்த்திங்கன்னா செஃபாய் செஃப்பாய் தான் ராஜோகாதிபதி செஃப்பாய் நல்ல இடத்துல இருந்து குரு பார்வை சுக்கிரனின் தாக்கங்கள் வரும்பொழுது அந்த செவ்வாய் திசையே நடக்கிறப்போ அருமையான அமைப்புகள் வரும் தனம்காரகன் சொத்துக்காரகன் எல்லாமே செவ்வாய் செவ்வாய் பதினொன்றாம் ஆண்டு உச்சம் பெற்று குருப்பாறை இருந்துட்டு டாப் ஜாதகருக்கு அழியாத சொத்துக்கள் பூமிகள் வரக்கூடிய அமைப்புகள் அது பூர்வீகத்தில் வருதா அவர் அர்ன் பண்ணுறாங்கிறத கொஞ்சம் கண்டிப்பாக போயெல்லாம் பார்த்துக்கலாம் நல்ல அமைப்புகள் உண்டு செவ்வாய் கெடாமல் இருக்கணும் செவ்வாய் நீச்சமாக போய் சனியோட சேர்ந்து ராகுவோட சேர்ந்துருந்தா குடும்பம் அமைவதில் தன விஷயத்தில் சொத்து விஷயத்தில் பாக்கியங்கள் விஷயத்தில் குறைபாடுகள் உண்டு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் உங்க ஜாதகத்துல செவ்வாய் எப்படி இருக்குன்னு பாத்துக்குங்க அதே சமயத்தில் மிகவும் முக்கியமான கிரகம் சந்திரன் சந்திரன் தான் வந்து ஐந்தாம் வீட்டு அதிபதியாக லக்ஷ்மி ஸ்தான அதிபதியாக வருகிறார் புத்திரகாரகனாக வருகிறார் புத்திர விஷயத்தை எவ்வளோ கொடுக்குறார் புத்திர விஷயங்கள் எப்படி இருக்கிறது புது குழந்தைகள்னால உங்களுக்கு நலம் உண்டா இத்தகைய குழந்தைகள் புறப்போகிறார்கள் உங்களுக்கு யோகங்கள் எப்படி திருமணங்கள் காதல் திருமணமா வரக்கூடிய அமைப்புகள் இருக்கா உங்கள் தொழில் வேலையில ஜெயிக்க போறீங்களா எத்தகையோட அமைப்புகள் இருக்கு எல்லாமே வந்து சந்திரன் முக்கியம் சந்திரன் கெடாமல் ராகு சனி கேதுவோட சேராமல் ஒளி இல்லாமல் அமாவாசைக்கு அருகில் இல்லாமல் அப்படி அமாவாசைக்கு அருகில் இருக்கிற மாதிரி பிறந்திருந்தாலும் குரு சுக்கரனின் தொடர்பு பெறும் பொழுது நல்ல அமைப்பு வரும் சோ சந்திரனின் அமைப்பு திக்பலம் ஸ்தானபடம் காலாபடத்தில் இருக்கும்போது திக்பலம் பெறுகிறார் இது மாதிரி அமைப்பு நம்ம முக்கியம் சோ செவ்வாய் சந்திரன் குருங்கிற கிரகம் வந்து நல்லா இருந்துட்டாவே பிரச்சனை இல்லை ஆனால் இந்த மூணும் பாதிக்கப்படும் போது வாழ்க்கையில் முக்கியமான மூணு பில்லர் சென்று சொல்லப்படுகிற விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்குங்கிற அர்த்தம் உங்கள் ஜாதத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க மிகவும் சுமாரான பலன்களும் பாவத்துவமான கிரமாவை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக சுக்கரன் வருகிறார் ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு பிடிக்காத எதிர்மறையான கிரகமாக தன்மை எதிர்மறையான தன்மை நிறைந்த சுக்கிரன் வருகிறார் அந்த சுக்கரன் குருக்கு ஒரு எதிர்மறையான கு ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவராக வருகிறார் என்னதான் சுபகிரகம் வந்தாலும் அட்டமாதிபதியாக வருகிறார் ஸோ சு குருவே அந்த சுக்கரனே எட்டாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டு ராகுவால் பாதிக்கப்பட்டிருந்தால் எட்டாம் வீட்டு விஷயங்கள் சரியில்லை பாதிக்கப்படுகிறது ஆயுசு பங்கங்கள் ஆயுசுக்கு ஒப்பான கண்டங்கள் இக்கட்டான சூழ்நிலைகள் அசிங்கம் கேவலம் சமுதாயத்திலிருந்து விலகி இருக்கிறது இது மாதிரி சில விஷயங்கள் கொடுத்துருவார் அதே சுக்கரன் வந்து பௌர்ணமி சந்திரனின் பார்வையில குரு பார்வையில இருந்து எட்டாம் வீட்டுல சம்மந்தப்படும் பொழுது நல்ல மனைவி மூலமாக சொத்து கணவனாக இருந்தா மனைவி கணவனாக மனைவியா இருந்தால் கணவன் மூலமாக நல்ல ஒரு வருமானம் பங்குதாரர் மூலம் வருமானம் கூட்டு வருமானங்கள் கூட்டு தொழில் ஜெயிப்பது உயிர் மூலமாக ஜெயிப்பது ஷேர் மார்க்கெட்ல ஜெயிப்பது அது மாதிரி அற்புதமான விஷயங்கள் உண்டு சுக்கரன் வந்து நல்ல அமைப்பில் இருந்துட்டா ஒரு மாதிரியான வகையில் பணமும் தீங்கு பாவகிரகத்தின் தாக்கத்திலையோ ஸ்தான பலம் துக்க்படத்திலே பாதிக்கப்பட்டோ இருந்துட்டா ஒரு தவறான ஒரு அமைப்புலையும் இருக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஸோ சுக்கரனோட அமைப்பு வந்து உங்கள் ஜாதத்தில் எப்படி இருக்குங்கிறது பார்த்து அத்தகைய பலன்கள் எப்படி இருக்கு வரும் பார்த்துக்குங்க ஸோ பொதுவாக சந்திரன் செவ்வாய் குரு தசா பெல்ட் வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஒரு அறுபது வயசுக்குள்ள வரக்கூடியவங்க குடி குடித்து வைத்தவர்கள் ஆனால் புதன் சனி கேது சுக்கர தசைகளில் வரவங்க வந்து கொஞ்சம் வாழ்க்கையில் ஒரு ஸ்லோவாக போகக்கூடிய தான் இருக்குது பிராப்தங்கள் குறைவுங்கிறது தெரிஞ்சுக்கணும் ஸோ உங்களுக்கு எது மாதிரி தசைகள் போய் கொண்டிருக்குன்னு பாருங்கள் நியூட்ரலான பிளானெட் என்று சொல்லப்படுகிற புதன் பார்த்திங்கன்னா பாதகத்தை கொடுக்கக்கூடியது நீச்சம் பெற்று புதன் ஏழாம் கனெக்ட் ஆகிறப்போ பாதகத்தை கொடுப்பார் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ராகு கேதுவோட சம்மந்தப்படக்கூடாது செவ்வாயோடு சம்மந்தப்படக்கூடாது மற்றபடி பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஒரு அடிமை தொழிலை கொடுக்கக்கூடியது கடனை கொடுக்கக்கூடியது அரசு விஷயத்தில் கொஞ்சம் சாதகமான விஷயத்தை கொடுக்க போகுது சூரியனோட அமைப்பு நம்ம முக்கியம் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சனி சனி வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும் பொழுது நல்ல லாபங்களும் ஓரளவுக்கு செய்யக்கூடிய அமைப்புக்கு செய்யக்கூடிய வேலைக்கு நல்ல லாபம் வரும் இதே சனி பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா மூத்த சகோதரர்கள் லாபங்கள் எல்லாத்துலேயுமே சில பிரச்சனைகள் உண்டுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் உங்கள் ஜாதகத்தில் நான் சொன்ன இந்த கிரகங்கள் எப்படி இருக்குது குறிப்பாக குரு செவ்வாய் சந்திரன் முக்கியமான கிரகமாகவும் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய கிரகமாக சுக்கரனும் சூரியனும் வருகிறார் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க பாதிப்புள்ளாக இருக்குதா ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்காம பாருங்க அதே மாதிரி இது வந்து ஒரு பொதுவான விஷயந்தான் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் ஒரு ஒரு கிரகம் எந்தெந்த டிகிரியில் இருக்கு பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் போடும் பொழுது ஒரு உங்களுடைய ஜென்ம ஜாதத்தை பார்க்கும் பொழுது டிகிரி அடிப்படையில் சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் ஒரு ஒரு கிரகமும் எப்படி இருக்கு எவ்வளோ டிகிரி தள்ளி இருக்குது எந்த கிரகத்தால் பார்க்கப்படுகிறது ஸ்தானபடம் இருக்கா திக்பணம் இருக்கா ராகு கேதுகளால் சம்மந்தப்பட்டிருக்குதா சனி செவ்வாய் பார்வை இருக்கா பௌர்ணமி சந்திரன் பார்வை இருக்கா குரு பார்வை எவ்வளோ டிகிரியில் வருது குரு எந்தெந்த கிரகத்தை பார்க்குறாங்க இதெல்லாம் வைத்து உங்களோட கர்ம பலன்கள் எப்படி செயல்பட போகுங்கிறது துல்லியமாக கணித்து அது பிரகாரம் நீங்கள் வாழ்க்கையை நகர்த்தும் போது நீங்கள் அடுத்தடுத்து வாழ்க்கையில் ஜெயித்து வெற்றி பெற்று உங்களுக்கு என்ன கர்மாவோ அதுக்கு தகுந்த மாதிரி செயலை வைத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரிசல்ட் எடுத்து வீண் சமய விரயங்கள் பண விரயங்கள்லாம் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் சயின்டிஃபிக் வேதிக்காஸ்ட்ராலஜி முறையில் பார்த்து நீங்கள் பலன் பெறலாம் இது பொதுவான வீடியோங்கிறது தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்